இன்றைக்கி காலையிலேயே வந்து பஜாருக்கு கிளம்பிட்டோம். பஜார்னால் baking things வாங்குகிற கடைக்கு தான் வந்து கிளம்பியிருக்கோம். பாப்பா முன்னே வந்து கிளம்பிட்டா, டாய்ஸ்லாம் எடுத்துக்கிட்டா. அம்மா வீட்டில் போய் விட்டுட்டு நேராக நாங்கள் பாண்டிக்கு வந்து போயிடுவோம். அங்கே எல்லாமே இருக்கும் இல்லையா, அப்படியே போய் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு முதல்ல எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் வந்தேன். வந்து பார்த்தா எங்கள் அம்மா வந்து வெண்ணெய்லாம் வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. அன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்தேன் இல்லையா, அதில் வந்து நெய் காய்ச்சதுக்காக எடுத்து வச்சுருந்தாங்க. மீன் பொரித்து தோசைலாம் ஊற்றி வச்சுருந்தாங்க. நான் சாப்பிட்டு தான் வந்தேன். மீன் மட்டும் பார்த்தேன்னா சாப்பிட்ட பாருங்க, டக்குன்னு என் வீட்டுக்கார் ஞாபகம் வந்துச்சு. சரி அவருக்கு எடுத்துகிட்டு வந்து ஊட்டி விட்டேன். அவர் நான் என்னை விட்டுட்டு சாப்பிட்ருவாரு, ஆனால் நான் அவரை விட்டுட்டு சாப்பிட மாட்டேன். நேராக வந்துட்டோம். இப்போ வந்து என்னென்ன பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு அது ஆல்ரெடி லிஸ்ட்டு வந்து போட்டு வச்சுருந்தேன்னா எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் வந்து போட போகிறோம். கொஞ்சம் நிறையாவே வந்து போட்டிருந்தேன். போன வருஷம் வந்து நான் செய்ய பார்த்து plum cake வந்து சீக்கிரமாக வந்து காலி ஆயிடுச்சு. அது வந்து ஒயினில் வந்து பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து ஒயின் இல்லாமல் எந்த ஆல்கஹால் யூஸ் பண்ணாமல் வந்து செஞ்சுருக்கேன். ஜெய்னுல் ரெசிபிஸ் அந்த சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், எப்படி செய்யறதுன்ட்டு அதில் செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு பேக்கிங் கடைக்கு வந்தேன், இந்த மாதிரி பொருள் வாங்குறது அப்படியே வாங்கிட்டு வீட்டுக்கு போய் செய்ய ஆரம்பிக்கணும்.